அனைவருக்கும் வணக்கம். 12th standard Tamil பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்ட் 6 வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம். ஸோ வெள்ளச் சமவெளிகள் அழிவதற்கான காரணம் என்ன அப்படின்னா மணல் அள்ளுறது, மணலை திருடுறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு. உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமானதை கட்டுப்படுத்த முடியும். இந்த தொடர் உணர்த்துவது. ஸோ உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டும்தான் இந்த புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்த முடியும். இந்த தொடர் உணர்த்துவது. கார்பனற்ற ஆற்றல் பயன்பாடு தேவைப்படுது. ஸோ கார்பனற்ற ஆற்றல் பயன்பாடு தான் தேவைப்படுது. கூற்று 1, மாயூரம் வேதநாயகம் தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியாரின் சித்திரத்தை இயற்றியவர். கூற்று 2, 1805 முதல் 1871 ஆண்டு வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதல்ல தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரம் அப்படின்ற நூலை வெளியிட்டார். ஸோ இதில் 1 சரி, 2 தவறு. சரிங்களா? ஸோ 1 சரி, 2 தவறு. கொட்டி இடிக்குது மேகம் கூவென்று விண்ணை குடையுது காற்று. இந்த பாடலோட ஆசிரியர் பாரதியார். ஸோ கொட்டி இடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ண குடையுது காற்று. இந்த பாடலோட ஆசிரியர் பாரதியார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலின் ஆசிரியர். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி அப்படின்னு நூலோட ஆசிரியர் மா ராசமாணிக்கனார். மா ராச மாணிக்கனார். சரியானதை கண்டறிக. குடும்பம் என்னும் சொல் முதன் முதல்ல திருக்குறள்ல பயின்று வருது. இரவுக்குரிய இலக்கணத்துள்ளும் மனையோர் கிளவி கேட்கும் வழியதுவே தொல்காப்பியம். மருதத்திணை பாடல் ஒன்றில் மகளிர் தம் மனை நும்மனை என மனைவியின் இலக்கணத்தையும் கணவனின் இலக்கணத்தையும் பிரித்து பேசும் போக்கினை காண முடிகிறது. இது புறநானூறு. ஸோ இதில் எது சரி அப்படின்னா 1 2 சரி. சரிங்களா? ஆன்சர் ஏ. கூற்று 1, தற்காலிக தங்குமிடம் புக்கில் அகநானூறு. கூற்று 2, திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோரிடமிருந்து பிரிந்து தனியாக வாழுமிடம் தன்மனை. கூற்று 3, மணந்தகம் என்னும் குடும்ப அமைப்பு முதன்மை பெற்றிருந்ததை அறிய முடிகிறது தொல்காப்பியம். ஸோ 2 3 சரி, 1 தவறு. 2 3 சரி, 1 தவறு.